வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மருத்துவமனையிலிருந்து யமுனாவை ஹோட்டல் அறைக்கு அழைத்து வந்தார்கள். யமுனாவின் மயக்கம் தெரியவில்லை. அவளுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்த பிறகு அவளுக்கு கொடுக்க வேண்டிய மருந்து மாத்திரைகளை கொடுத்து படுக்க வைத்திருந்தனர். என்ன அண்ணி, வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு, எங்களால நீங்களும் கஷ்டப்படுறீங்க என்றான் வீரா. தம்பி என்ன பேசுறீங்க? அவ என் தங்கச்சி, இதுக்காகத்தான் இத்தனை நாளும் காத்துக்கிட்டு இருந்தோம் நானும் என் வீட்டுக்காரரும். என் தங்கச்சி தாயானதை விட இந்த ஊர் சுற்றி பார்க்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை எனக்கு. நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணி வந்தோம்ல, அதுவே எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோஜாவுக்கு ஃபோன் அடித்து விஷயத்த சொல்லுவோம், அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா. இதுக்காகத்தான் அவள் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா. அப்புறம் இந்த ஃப்ளைட் பற்றியெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாதுல்ல, மனோஜ் கிட்ட சொன்னால் டிக்கெட் போட்டு கொடுப்பாரு. ட்ரெயினில் போட்டு கொடுத்தாலும் ஓகே தான், எல்லாரும் சேர்ந்தே போயிடலாம். டிரைவரை கார் எடுத்துட்டு வர சொல்லிடலாம் என்றாள் கங்கா. சரிங்க அண்ணி, அப்படியே செஞ்சிடுவோம் என்றான் வீரா. ரோஜாவுக்கு ஃபோன் பண்றேன் என்று சொல்லிவிட்டு ஃபோன் பண்ணினான். மனோஜ் ஃபோனை எடுத்தான். ஹலோ, நான் வீரா பேசுறேன், ரோஜாவா என்றான். ரோஜா இல்லைங்க, நான் தான் மனோஜ் பேசுறேன். ரோஜா உடம்பு சரியில்லாம படுத்திருக்கா. ஏன் என்னாச்சு என்று வீரா கேட்க, ஒன்றும் இல்லை, சும்மா தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. நீங்க சொல்லுங்க, என்ன விஷயம், கிளம்பிட்டீங்களா, இடத்தை போய் ரீச் பண்ணிட்டீங்களா என்றான் மனோஜ். அதெல்லாம் வந்துட்டோம் தம்பி. வந்த இடத்துல தான் யமுனாவுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் கிட்ட கொண்டு போய் காமிச்சோம். யமுனா அம்மா ஆயிட்டான்னு சொன்னாங்க, அதான் முதல்ல உங்களுக்கு கால் பண்றேன் என்றான் வீரா. அப்படியா, நிஜமாவா? இதை கேட்டா ரோஜா ரொம்ப சந்தோஷப்படுவா. இருங்க, அவகிட்ட போனை கொடுக்குறேன் என்று சந்தோஷத்துடன் போய் ரோஜாவை எழுப்பினான் மனோஜ். என்னத்தான் என்றாள் ரோஜா. வீரா பேசுறாரு, உங்க அக்கா யமுனா அம்மாவாகிட்டாங்களாம் என்றான் மனோஜ். என்ன சொல்றீங்க, நிஜமாவா என்று வாரி சுருட்டி எழுந்து அமர்ந்தாள் ரோஜா. அக்கா, நான் ரோஜா பேசுறேன், என்னாச்சு, எப்படி இருக்காங்க யமுனா அக்கா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அவங்க வாயால் அதை கேட்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குக்கா. இப்போ என்ன பண்றாங்க என்று படபடவென பேச ஆரம்பித்தாள் ரோஜா. ஏய் ரோஜா, இருடி, என்னையும் பேச விடு. ஆமாண்டி, நீ ஆசைப்பட்டது நடந்துடுச்சு. யமுனாக்கா அம்மாவாகிட்டா. இப்போ உன்னைய கட்டி பிடிச்சி சந்தோஷமா நீ சித்தி ஆயிட்டேன்னு சொல்லணும்னு ஆசையா இருக்குடி ரோஜா. ஆனா பாரு, ஆளுக்கு ஒரு மூலையில இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றதுக்கு தாண்டி கால் பண்ணேன். இங்க இருந்து யமுனா வீட்டுக்கு போகணும்னா கார்லயோ பஸ்லயோ போகக்கூடாதுன்னு டாக்டர் கண்டிப்பா சொல்லிட்டாங்க. ட்ரெயினில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலான்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது ரோஜா. அதான் மனோஜ் தம்பிக்கிட்ட சொல்லி டிக்கெட் போட்டால் அவளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலாம். அதனால தான் உங்ககிட்ட சொல்லி கேட்க சொல்லலாம்னு பார்த்தேன் என்றாள் கங்கா.
ஆமாக்கா, இப்போ ரோட் சைட் ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது. அக்கா ரொம்ப சேஃபாக இருக்கணும். அழுங்காம குலுங்காம அவங்கள பார்த்துக்கணும். நான் அவர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு, அக்கா யமுனாக்கா எந்திரிச்சிட்டாங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட பேசணும் என்றாள் ரோஜா. கொடுக்குறேன்டி. ஆமா, உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, என்னாச்சுடி என்றாள் கங்கா. ஒன்றுமில்லக்கா, மாதம் மாதம் உள்ள பிரச்சனை தான் என்றாள் ரோஜா. என்னடி சொல்ற, உனக்கும் ஒரு பிரச்சனையா? ஹனிமூன் வந்துட்டு அங்கேயே நிம்மதியா இருக்க முடியல, பாவம் மனோஜ் தம்பி. சரி சரி, உடம்ப பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு கங்கா போனை வைத்தாள். போனை வைத்தவுடன் மனோஜிடம் வந்தாள் ரோஜா. அத்தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடம்பு வலியெல்லாம் பறந்து போன மாதிரி மனசுக்கு ஒரே உற்சாகமா இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கத்தான் என்று அவனை இறுக கட்டி கொண்டாள். சரிடி சரி, எனக்கு புரியுது உன் சந்தோஷம்லாம். எனக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு ரோஜா. நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, மறுபடியும் பெயின் ஏதாவது வந்துட்டு போகுது என்றான் மனோஜ். அதை பார்த்துக்கலாம், உங்ககிட்ட ஒன்று கேட்கலான்னு வந்தேன் என்றாள் ரோஜா. என்ன கேளு என்றான் அவன். யமுனாக்காவை ரோட் சைடு ட்ராவல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ட்ரெயினில் ஃப்ளைட்லனா அவங்கள கூட்டிட்டு போகலாமா? அவங்களுக்கு அதுக்கெல்லாம் விவரம் பத்தாதுங்க. அதான் நீங்கள் தான் உதவி செய்யணும், முடியுமா என்றாள் ரோஜா. என்ன ரோஜா முடியுமான்னு கேட்குற? செய்டான்னு சொன்னால் செய்ய போகிறேன். ட்ரெயினில் போனாலும் இங்கேருந்து போகிறதுக்கு ரொம்ப நேரம் தான் ஆகும். பேசாமல் 4 பேருக்கும் ஃப்ளைட் டிக்கெட் போடுறேன், அவங்கள ஃப்ளைட்டில் போக சொல்லு. அவங்களும் நேரத்தில் போய் ரீச் ஆகிடுவாங்க. போய் உங்கள் அக்கா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டா மட்டும் போதும். நான் இப்போவே செக் பண்ணிட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தகவல் சொல்லு என்றான் மனோஜ். சரிங்க அத்தான், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க, நான் அவங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா பக்கத்து அறைக்கு சென்றாள். ராஜியை அழைத்தாள். என்னடி உள்ளவா என்றாள் ராஜி. உள்ளே சென்ற ரோஜா அவளை இறுக்கி அணைத்து அழுக ஆரம்பித்து விட்டாள். என்னடி என்னாச்சு, உடம்பு சரியில்லையா, எதுவும் பிரச்சனையா என்றாள் ராஜி. ராஜி, யமுனாக்கா கர்ப்பமா இருக்காங்கடி, என் அம்மா எனக்கு திரும்ப கிடைக்க போறாங்கடி என்றாள் ரோஜா. என்னடி சொல்ற, நிஜமாவா என்றாள் ராஜி. ஆமா, இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா பாரேன், ஊர்ல இருக்கும்போதெல்லாம் தெரியாம இப்போ அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ரொம்ப கஷ்டம் அக்காவுக்கு, ஒரே வாமிட்டிங் சென்ஸா இருக்கா, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல என்றாள் ரோஜா. பரவாயில்லடி, வரப்போற சந்தோஷத்துக்கு முன்னாடி இந்த கஷ்டமெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சரி சரி, நம்மளும் தான் நாளைக்கு போயிடுவோமே, போன உடனே முதல் வேலையா போய் யமுனா அக்காவை பார்க்க போகலாம் சரியா என்றாள் ராஜி. கண்டிப்பா ராஜி, போன உடனே முதல் வேலை அதுதான், மாமாக்கு வேற ஃபோன் பண்ணி சொல்லணும் என்றாள் ரோஜா.
இருடி, முதல்ல யமுனாக்கா கிளம்பி போகட்டும். நம்மளும் நாளைக்கு அங்கே தானே போக போகிறோம். போய் நேரில் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கோ, ஃபோன்ல எல்லாம் சொல்ல வேண்டாம் என்றாள் ராஜி. அதுவும் சரிதான். மாமாவுக்கும் யமுனாக்காவோட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள நினச்சி நிறைய கவலை இருந்துச்சு. நேரில் போய் சொன்னால் மாமா சந்தோஷப்படுறத நம்மளும் பார்க்கலாம்ல. சரி சரி, நேர்லயே சொல்லுவோம். அக்காவை இங்கேருந்து அனுப்புறதுக்கு டிக்கெட் புக் பண்ண சொல்லியிருக்கேன். சரி, அவர் என்ன பண்ணுறாருன்னு நான் போய் பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்றாள் ரோஜா. என்னத்தான் டிக்கெட் கிடைச்சதா இல்லையா என்றாள் ரோஜா. பார்த்துட்டு இருக்கேன் ரோஜா, கிடைச்சிரும், வெயிட் பண்ண சொல்றேன் என்றான் மனோஜ். ஒரு வழியாக 4 பேருக்கும் டிக்கெட் புக் பண்ணியாச்சு. ஓகே, இன்னைக்கு நைட்டு டிக்கெட் புக் பண்ணிட்டேன். அவங்க கிட்ட சொல்லிடு, 7 மணிக்கு ஃப்ளைட், சீக்கிரமாகவே எல்லாரும் கிளம்பி ஏர்போர்ட் போயிடணும். கரெக்ட் டைமுக்கெல்லாம் போகக்கூடாது ரோஜா. நான் டிரைவர் சுகுமாரன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அவருக்கு எல்லா விவரமும் தெரியும், அவர் பார்த்துப்பாரு. நீ தகவலை மட்டும் அவங்க கிட்ட சொல்லிடு என்றான் மனோஜ். சரிங்க, நான் அவங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் கங்காவிற்கு போன் செய்தாள் ரோஜா. ஹலோ அக்கா, டிக்கெட்லாம் போட்டாச்சு, நீங்கள் நைட்டு இங்கிருந்து கிளம்பிடலாம். அப்புறம் டிரைவருக்கு எல்லா விவரமும் தெரியும், அவர்கிட்ட இவர் பேசிட்டாராம். அவர் உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துடுவாரு. நீங்கள் சீக்கிரமே இங்கே போயிடணும், கிளம்பி ரெடியா இருங்க, அவர் வந்து உங்களை கூட்டிட்டு போய் அங்கே விட்டுட்டு கிளம்பிடுவாரு என்றாள் ரோஜா. ரொம்ப thanks D ரோஜா, ரொம்ப பெரிய உதவி இது என்றாள் கங்கா. அக்கா, நான் என்ன மூணாவது மனுஷியா thanks எல்லாம் சொல்ற? இப்படியெல்லாம் பேசாதக்கா, நான் உன் தங்கச்சி தானே. நீ யமுனாக்காவை கூட இருந்து பாத்துக்கிறல்ல, நான் அவங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேனா என்றாள் ரோஜா. சரி சரி, கோச்சிக்காதடி, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன் என்றாள் கங்கா. சரி, அவங்கள பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்க. அவங்க கண் முழிச்சதுக்கு அப்புறம் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, பேசணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு என்றாள் ரோஜா. இதுக்கே இப்படி குதிக்கிறியடி, இன்னும் குழந்தையெல்லாம் பிறந்து அதை எடுத்து உன் கையில கொடுத்தா ஒன்றும் பண்ண முடியாது போலவே என்றாள் கங்கா. ஆமாக்கா, இதுக்கு தானே தவமா தவம் இருந்தோம். கடைசியா அம்மா உயிர் போனதும் இந்த ஒரு விஷயத்துக்காகத்தானே. அக்காவுக்கு குழந்தை பிறக்கணும்னு தான் அம்மா கோவிலுக்கு போனாங்க. போன இடத்துல தான் அப்படி ஆயிடுச்சு. அதுலேருந்து என் மனசுக்குள்ள பெரிய எதிர்பார்ப்புக்கா, அம்மா பண்ணின தியாகத்துக்காவது அக்காவுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு. அந்த குழந்தை கண்டிப்பா அம்மாவா தான் இருக்கணும், அந்த குழந்தை கண்டிப்பா அம்மாவா தான் இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால தான் இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நீ அதை சொன்னதும் எனக்கு அம்மாவே திரும்ப என்கிட்ட வரப்போற மாதிரி ஒரு உணர்வுக்கா. அதோட வெளிப்பாடு தான் இந்த சந்தோஷம் என்றாள் ரோஜா. ஓ வார்த்தை பலிக்கட்டு ரோஜா, அம்மாவே வந்து பிறக்கட்டும், சந்தோஷமா பார்த்துக்குவோம் என்றாள் கங்கா. சரி சரிடி, அப்போ நாங்கள் கிளம்புறதுக்கு உண்டான வேலையை பார்க்குறோம், நீங்க எப்போ கிளம்புறீங்க என்றாள் கங்கா. நாங்கள் நாளைக்கு கிளம்பிடுவோம்க்கா, சீக்கிரமாவே கிளம்பி அங்கே வந்த உடனே முதல் வேலையா யமுனாக்கா வந்து பார்க்கறது தான் என்றாள் ரோஜா. சந்தோஷமா வாடி, நாங்களும் அங்கே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள் கங்கா.
அத்தான் ரொம்ப thanks தான் என்று மறுபடியும் மனோஜை இறுக்கி அணைத்து கொண்டாள். அவன் நெஞ்சில் முகம் புதைத்து அழுக ஆரம்பித்து விட்டாள். எதுக்குடி அழுகிற என்றான் மனோஜ். இல்லத்தான், எனக்கு அழுகணும் போல இருக்கு. இது அழுகை இல்லை, ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று அவனை விடாமல் இறுக்கி அணைத்து கொண்டே நின்றாள். சரி சரி, இங்கே வாடி, நீ ரொம்ப எமோஷன் ஆகுற, இப்படி உட்காரு என்று அவள் கால்களை தன் மடியில் தூக்கி வைத்து அமர்த்தி விட்டபடி அவளை படுக்க வைத்தான். நீ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோ, வயிறு வலிக்குதுன்னு எவ்வளோ துடிச்சு போயிட்ட கொஞ்ச நேரத்தில். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு உன்னை பார்க்கும்போது. உன் சந்தோஷம் எனக்கு புரியுது ரோஜா, ஆனால் உன் உடல்நிலையும் நான் பார்க்கணும்ல, அதனால தான் சொல்கிறேன் என்றான் மனோஜ். இல்லத்தான், இதுக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்தோமா. அப்போது அந்த செய்தியை கேட்ட உடனே என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, ஒரு மாதிரி பறக்கணும் போல இருக்கு என்றாள் ரோஜா. நீ நல்லா இருந்தேன்னா உன் கூட சேர்ந்து நானும் பறப்பேன். நீ இப்படி இருக்கியே, இப்போ நினைச்சாலும் என்னால் உன் கூட பறக்க முடியாது என்றான் மனோஜ். அத்தான் என்றாள் ரோஜா. என்னடி உங்களுக்கு சந்தோஷமா இருந்தா ஓடி வந்து கட்டிப்பிடிக்கிறீங்க, நாங்க ஏதாவது சொன்னா அத்தான் பொத்தாங்கிற என்றான் அவன். உங்களுக்கு உங்க பிரச்சனை என்றாள் ரோஜா. மனோஜ் சிரித்தான். சரி சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, படுத்து தூங்கு என்று சொல்லி அவள் கால்களை அமுத்திவிட தொடங்கினான் மனோஜ். நீங்க ஏன் காலையெல்லாம் பிடிச்சு விடுறீங்க, விடுங்கத்தான், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் என்றாள் ரோஜா. பரவாயில்ல ரோஜா, எனக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னா நீ அமுத்தி விட மாட்டியா? அந்த மாதிரி தான் உனக்கு உடம்பு சரியில்லை, நான் உனக்கு உதவியா இருக்கேன், இதெல்லாம் பெருசுப்படுத்தாத, நீ கண்ணை மூடி ரெஸ்ட் எடு என்று அவள் கால்களை மென்மையாக அமுத்தி விட்டான். அந்த சுகத்திலேயே தூங்க ஆரம்பித்து விட்டாள் ரோஜா. இந்த பக்கம் யமுனா கண் விழித்தாள். என்னக்கா குழந்தை உண்டானா இப்படி இல்லாமா பண்ணோம், நிம்மதியா தூங்க கூட முடியலையே, குடலை புரட்டி புரட்டி வாமிட்டிங் வர்ற மாதிரி இருக்கு, எந்திரிச்சு உட்காந்தா தலை கிறுகிறுன்னு சுத்துதுக்கா, இது எவ்வளவு நாளைக்கு இப்படி இருக்கும், என்னால் சுத்தமாக முடியலை என்றாள் யமுனா. எனக்கு 3 மாதம் இருந்துச்சுடி, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும் போல. என்னோட வீட்டில் வாழ்ந்த மற்ற மருமக எல்லாம் குழந்தை பிறக்கிற வரைக்குமே அப்படித்தான் சொல்லிட்டு இருந்தாளுங்க என்றாள் கங்கா. கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் இருக்கும், ஒரு 3 மாதம் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஆனால் இந்த விஷயத்துக்காக தானே நீ இவ்வளவு மனவேதனை, துன்பம், கஷ்டம் எல்லாத்தையும் அனுபவிச்ச. அது எல்லாத்தையும் விட இந்த வழி பெருசா என்ன? உடல் ரீதியாக கஷ்டப்பட்டாலும் மனசுக்கு தான் சந்தோஷமாக தான் இருக்கும். உனக்கு ஏற்பட்ட இந்த வலிக்கு 10 மாசத்துல உனக்கு ஒரு பலன் தெரியும். அப்போ உனக்கு ஏற்படுற சந்தோஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது யமுனா என்றாள் கங்கா.
நீ சொல்றது கரெக்டு தான்க்கா. என் வாழ்க்கையில எத்தனை துன்பத்தையும் கஷ்டத்தையும் சந்திச்சிருக்கேன். கடைசியா அம்மாவை இழந்தது கூட இந்த விஷயத்துக்காகத்தான். பல நாள் கனவு ஒரு நாள் நினைவாகும் போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனிதான். ரோஜாவுக்கு தகவல் சொல்லிட்டியாக்கா என்றாள் யமுனா. அவளுக்கு சொல்லிட்டேன்டி, நீ எழுந்ததும் பேச சொன்னான். பாவண்டி, அவ போன இடத்துல தலைக்கு ஊத்திக்கிட்டாளாம். அவளுக்கும் ஹனிமூன் போன இடத்துல நிம்மதி இல்லை. நீயும் வந்த இடத்துல இப்படி உடம்பு சரியில்லாம இருக்கிற என்றாள் அவள். அப்புறம் ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்காங்க. முதல் தடவையா உன் குழந்தை பேரை சொல்லி நம்ம எல்லாம் ஃப்ளைட்டில் போக போகிறோம். வரும்போதே பெரியம்மாவை ஃப்ளைட்டில் பறக்க வைக்க போகிறான் உன் குழந்தை என்றாள் கங்கா. பத்தியாக்கா, என் பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்கான். நல்ல பிள்ளை, என்ன மாதிரியே என்றாள் ரோஜா. யமுனா, நீ இன்னும் குழந்தையா தானே இருக்க. நீ வளர்ந்த குழந்தை, அது பிறக்க போற குழந்தை, அவ்வளவுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும். உன்னைய அவ கால் பண்ண சொன்னான், ஆனா நீ அப்புறமா பேசு. அவளுக்கும் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கா, அவளை தொந்தரவு பண்ண வேண்டாம். தர்மா மாமாவுக்கும் சொல்லணும், இப்போ சொல்ல வேண்டாம், நம்ம அங்கே போயிட்டு சொல்லிக்கலாம் என்றாள் கங்கா. சரிக்கா, போயிட்டே எல்லாருக்கும் தகவல் சொல்லிக்கலாம். போன உடனே டாக்டரை போய் பார்க்கணும்க்கா என்றாள் யமுனா. ஒரு வழியாக அனைவரும் கிளம்பிவிட்டனர். யமுனாவை அழைத்து கொண்டு ஏர்போர்ட் சென்றார் driver Sukumaran. Sir, Mano sir phone பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு நான் கிளம்புறேன் சார். நீங்கள் பத்திரமா போய் அங்கே சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிடுங்க. அங்கேருந்து ஏதாவது கார் அரேஞ்ச் பண்ணி பக்கத்தில் வீட்டுக்கு போயிருங்க என்றார் சுகுமாரன். சரிப்பா, போயிட்டு வா. ரொம்ப நன்றிப்பா, பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. என்ன எல்லாரும் சேர்ந்து வந்தோம், இப்போ உங்களை தனியாக அனுப்புகிற மாதிரி ஆயிடுச்சு, அதுதான் வருத்தமாக இருக்கு என்றார் கங்காவின் கணவர். என்ன சார் பண்ணுறது, சூழ்நிலை அப்படி இருக்கு. பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன் சார், இது என்னோட வேலை தானே என்று சொல்லிவிட்டு சுகுமார் அனைவரையும் இறக்கிவிட்டு சென்றார். ஒரு வழியாக யமுனாவும் குடும்பத்தாரும் ஃப்ளைட்டில் ஏறி அமர்ந்தார்கள். இதான் ஃப்ளைட்டா? என்னக்கா இவ்வளோ பெருசா இருக்கு? ஆனால் நம்ம வானத்தில் பறக்கிறப்ப பார்க்கும்போதெல்லாம் குட்டியா தெரியும். நான் கூட நினைப்பேங்க்கா, இப்படி கை சைஸ் இருக்கு, இதுக்குள்ளே எப்படி இவ்வளோ பேர் உட்காந்து போக முடியும்னு. பக்கத்தில் வந்து பார்த்தா எப்படி இருக்கு பாரேன் என்றாள் யமுனா. உனக்கு உடம்பு சரியில்லை, ஃப்ளைட்டு புறப்படும் போது தலையெல்லாம் சுத்தும், நீ தூங்கிக்கோடி என்றாள் கங்கா. ஆமாக்கா, ஏற்கனவே சுத்துறதே நிற்கல, இதில் இது வேற சுத்தமாக முடியாது. சரி சரி, நான் கண்ணை மூடிக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு என்றாள் யமுனா. ஒரு வழியாக அனைவரும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். யமுனா யமுனா அங்கே நில்லுடி என்று சொல்லிவிட்டு கங்கா ஓடி ஆரத்தி கரைத்து எடுத்து வந்தாள். ஆரத்தி எடுத்த பின் யமுனாவை அழைத்து கொண்டு போய் படுக்க வைத்தாள். சரிடி, நீ படுத்துக்கோ, நான் உனக்கு கஞ்சி வச்சு எடுத்துக்கிட்டு வரேன். வீரா, அவளை பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு கங்கா அவள் வீட்டிற்கு சென்று விட்டாள்.
தாய்மை என்பது ஒரு வரம். அந்த வரம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.